வணக்கம். இன்று நாம் ஒரு ஆழமான, அதே சமயம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை அலசப் போகிறோம். உங்களிடமிருந்து வந்த புலிப்பாணி 300 என்ற மூலநூலின் குறிப்புகளை வைத்து ஜோதிடத்தை நாம பொதுவா பார்க்கிற கோணத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு பார்வையில அணுகப் போறோம்.
ஆமா.
கேள்வி என்னன்னா, ஒரு ஜாதகம் என்பது நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு மாற்ற முடியாத தீர்ப்பா, இல்ல அது நமக்கான ஒரு வழிகாட்டி கையேடா?
மிக அருமையான தொடக்கம். பொதுவா ஜோதிடம்னாலே எப்ப கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி கணிப்புகளை தான் எல்லாரும் எதிர்பார்ப்போம்.
ஆமா, அதுதான் முதல் கேள்வி.
ஆனா இந்த நூல் அதை தாண்டி ஒரு ஆழமான தத்துவத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இது ஜாதகத்தை நமது முற்பிறவி கர்மாவோட ஒரு வரைபடமா பாக்குது.
கர்ம வரைபடம், இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா. எதிர்காலத்தை அறிவதற்காக இல்ல, நிகழ்காலத்துல நம்மள நாமே புரிஞ்சுக்கிட்டு ஒரு விழிப்புணர்வோட வாழ்றதுக்காக இந்த வரைபடம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது.
அப்போ இந்த உரியண்டோட நோக்கமே கணிப்புகளை தாண்டி ஜாதகத்தை ஒரு சுய விழிப்புணர்வு கருவியா எப்படி பயன்படுத்துறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். இது விதியோட கையில நாம ஒரு பொம்மைன்னு சொல்லலையா?
இல்ல இல்ல, அதுக்கு நேர்மாறா அந்த விதிய வழிநடத்துற திறவுகோல் நம்ம கையில எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க உதவுது. சரி, அந்த வரைபடத்தோட அடிப்படை கூறுகள்ல இருந்து ஆரம்பிப்போமா?
சரி, ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்ததும் எங்க ஆரம்பிக்கிறதுனே பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். இந்த நூல் எதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்குது?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமே இருக்கு. இந்த நூல் நூத்துக்கணக்கான விதிகளை அடுக்காம ரெண்டே ரெண்டு விஷயங்களை அடித்தளமா குறிப்பிடுது. லக்னம் மற்றும் சந்திரன்.
லக்னம், சந்திரன்.
ஆமா. லக்னம் என்பது நீங்க தான். உங்க உடல், உங்க ஆரோக்கியம், இந்த உலகத்துல நீங்க உங்களை வெளிப்படுத்துற விதம், அப்புறம் உங்க முடிவெடுக்கும் திறன். ஒருத்தரோட லக்னம் வலுவா இருந்தா வாழ்க்கையில புயல் அடிச்சாலும் அசையாம நிக்கிற ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும்னு இந்த நூல் சொல்லுது.
அப்ப லக்னம்ங்கிறது ஒரு காரோட இன்ஜின், அதோட கட்டமைப்பு மாதிரி. அது ஸ்ட்ராங்கா இருந்தா பயணம் ஸ்மூத்தா இருக்கும். ஒருவேளை லக்னம் பலவீனமா இருந்தா என்ன ஆகும்? இப்போ லக்னாதிபதி நீச்சம் பெற்றா?
அருமையான உவமை. லக்னாதிபதி பலவீனமா இருந்தா, அதாவது உங்க காரோட என்ஜின் சரியா வேலை செய்யலனா, பயணத்தோட தொடக்கத்துல போராட்டங்கள் அதிகமா இருக்கலாம்.
போராட்டங்கள்னா?
ஒரு தன்னம்பிக்கை குறைபாடு, அடிக்கடி உடம்பு முடியாம போறது, சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்க திணறுது, இந்த மாதிரி சவால்கள். ஆனா அது நிரந்தரம் இல்ல. அதுதான் இதுல முக்கியம். எங்க பலவீனம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை சரி செய்ய முயற்சி எடுக்கலாம் இல்லையா?
சரி, கார் வலுவா இருக்கு, ஆனா அத ஓட்டுற டிரைவர், அங்கதான் சந்திரன் வராரா?
மிக சரியா சொன்னீங்க. சந்திரன் உங்க மனம், உங்க உணர்ச்சிகள், எண்ணங்கள், உள்ளுணர்வுகள் எல்லாத்தோட மையம். உங்க லக்னம் ஒரு ஃபெராரி கார் மாதிரி ரொம்ப வலுவா இருக்கலாம். ஆனா உங்க சந்திரன் பலவீனமா இருந்தா,
அதாவது அந்த ஃபெராரிய ஓட்டுற டிரைவர் பதட்டமாவும் குழப்பமாவும் இருந்தா?
ஆமா, பயத்தோட இருந்தா அந்த காரால என்ன பிரயோஜனம்? ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர்ல கூட ஆக்சிடென்ட் ஆகலாம்.
சந்திரன் வலுவா இருந்தா எந்த ஒரு அழுத்தமான சூழ்நிலையிலயும் மனசு அமைதியா தெளிவா இருக்கும்.
இந்த லக்னம் சந்திரன் முரண்பாடு நடைமுறையில எப்படி இருக்கும்? லக்னம் வலுவா இருந்து சந்திரன் பலவீனமா இருக்கிற ஒருத்தரை பத்தி இந்த நூல் என்ன சொல்லுது?
அது ஒரு முக்கியமான கேள்வி. அப்படிப்பட்ட ஒருத்தர் வெளித்தோற்றத்துக்கு ரொம்ப தைரியமானவராகவும் வெற்றிகரமானவராகவும் தெரிவார். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில அதிகப்படியான சிந்தனை, அதாவது ஓவர் திங்கிங்.
Over thinking.
ஆமா, தேவையற்ற கவலைகள், தூக்கமின்மை, இந்த மாதிரி மன போராட்டங்களால அவதிப்படுவார். இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, உடல் வலிமையை விட மன வலிமை தான் ஒருத்தரை நீண்ட பயணத்துக்கு அழைச்சிட்டு போகும். அதனால சந்திரனோட நிலையை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ உடல் லக்னம், மனம் சந்திரன், இது ரெண்டும் தான் பேஸ். இதுக்கு மேல தான் மத்த கிரகங்களோட ஆட்டமே இருக்கு. உதாரணத்துக்கு சூரியனை பத்தி பார்க்கலாம். சூரியன் உச்சத்துல இருந்தா அரசு வேலை, அதிகாரம்னு குறிப்புகள் இருக்கு. இது வெறும் பதவியை குறிக்குதா, இல்ல வேற ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா?
பதவிய மட்டும் குறிக்கல. சூரியன்கிறது உங்க ஆத்மா, உங்க தன்மானம், உங்க தந்தை, அப்புறம் உங்க தலைமை பண்பு. சூரியன் வலுவா இருக்கும்போது ஒருத்தருக்கு இயல்பாவே ஒரு கம்பீரமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். அவங்க எங்க போனாலும் ஒரு தனி கவனம் கிடைக்கும்.
அதனால தான் அரசு பணி, தலைமை பதவிகளோட தொடர்பு படுத்துறாங்க.
ஆமா, ஆனா அதே சூரியன் பலவீனமா இருந்தா அது தன்மான குறைபாட்டை கொடுக்கும். இதனால தந்தையோட கருத்து வேறுபாடு வரலாம், இல்ல ஆபீஸ்ல மேலதிகாரிகளோட தொடர்ந்து சிக்கல்கள் வரலாம்.
சரி, குரு மற்றும் சனி, இது ரெண்டும் மெதுவா நகர்ற பெரிய கிரகங்கள், வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, குரு அது ஞானம், தர்மம், வழிகாட்டுதல். குரு வலுவா இருந்தா நீங்க மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பீங்க. இல்லனா உங்க கஷ்ட காலத்துல உங்களுக்கு சரியான வழிகாட்டிகள் அமைவாங்க. ஆனா குரு பலவீனமா இருந்தா
தவறான ஆலோசனைகளை நம்புறது.
ஆமா, தவறான ஆலோசனைகளை நம்பி பணத்தை இழக்கிறது, தப்பான ஆளுங்களோட சேர்ந்து பேரை கெடுத்துக்கிறது, இந்த மாதிரி நிலைகள் ஏற்படலாம். சனிதான் கர்மகாரகன். அவர் ஒரு கண்டிப்பான வாதியார்.
எதையும் சுலபமா கொடுக்க மாட்டார்.
ஆமா, அவர் வலுவா இருந்தா மெதுவான ஆனா அசைக்க முடியாத உறுதியான முன்னேற்றத்தை கொடுப்பார். பலவீனமா இருந்தா கல்யாணம், வேலை, குழந்தை பாக்கியம்னு எல்லாத்துலயும் தாமதங்களை ஏற்படுத்தி பொறுமையோட உச்சத்தையே சோதிப்பார்.
ராகு கேது பத்தி எப்பவுமே ஒரு பயமும் குழப்பமும் இருக்க. இந்த நூல் அதை எப்படி விளக்குது?
இந்த குறிப்புகள்ல அது ரொம்ப தெளிவா இருக்கு. ராகுங்கிறது தீராத ஆசைகளோட கிரகம். உலகியல் இன்பங்கள், பணம், புகழ் மேல ஒரு போதைய, ஒரு மாயைய உருவாக்கும்.
ஷார்ட்கட்ஸ்.
கரெக்ட். ஷார்ட்கட்ஸ்ல போய் ஜெயிக்க தூண்டும். ஆனா அந்த வெற்றி ஒருபோதும் முழு திருப்திய கொடுக்காது. அதுக்கு நேர் எதிரா கேது வந்து ஞான தேடலுக்கான கிரகம். அது உலக விஷயங்கள்ல இருந்து நம்மள விடுவிச்சு நான் யார்ங்கிற உள் தேடலுக்கு கூட்டிட்டு போகும்.
பற்றின்மை, ஆன்மீகம்.
ஆமா, பற்றின்மையையும் ஆன்மீக விடுதலையையும் குறிக்கும். ரெண்டும் எதிரெதிர் துருவங்கள்.
சரி, இந்த கிரகங்களோட ஆற்றல்கள் நம்ம வாழ்க்கையோட எந்த பகுதியில தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இங்கதான் அந்த 12 கட்டங்கள், அதாவது பாவங்கள் வருதா?
ஆமா, உங்க வாழ்க்கை 12 முக்கிய பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுதான் 12 பாவங்கள் இல்லனா வீடுகள். ஒரு கிரகம் எந்த வீட்ல உட்கார்ந்திருக்கோ அந்த வீட்டோட குணத்துக்கேத்த மாதிரி தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்தும்.
ஒரு வீட்ல சுபகிரகம் இருந்தா அந்த பகுதி நல்லா இருக்கும், பாப கிரகம் இருந்தா அங்க கவனம் தேவைப்படும், அப்படித்தானே?
சரியா சொன்னீங்க. அங்க சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.
நம்ம உரையாடல இன்னும் நடைமுறைக்கு ஏத்தா மாதிரி மாத்த சில முக்கிய பாவங்களை உதாரணமா வச்சு பேசலாமே. செல்வம், குடும்பம் பத்தி தெரிஞ்சுக்க எந்த பாவத்தை பார்க்கணும்?
அது ரெண்டாம் பாவம். இது உங்க பணம், உங்க சேமிக்கும் திறன், அப்புறம் உங்க குடும்பத்தை குறிக்கும். இங்க அதிபதி வலுவா இருந்து குரு மாதிரி சுபகிரகங்கள் பார்த்தா குடும்பம் ஆதரவா இருக்கும், பணப்புழக்கம் சீரா இருக்கும். அதுவே சனி ராகு மாதிரி கிரகங்கள் இருந்தா
பணம் சம்பந்தமா குடும்பத்துல வாக்குவாதம்.
ஆமா, எதிர்பாராத செலவுகள், இல்ல கொடுத்த பணம் திரும்ப வராம போறது, இந்த மாதிரி சிக்கல்கள் வரலான்னு குறிப்புகள் சொல்லுது.
இது பணத்தை மட்டும் குறிக்குதா, இல்ல பேச்சையும் குறிக்குமா?
நல்ல கேள்வி. ரெண்டாம் இடம் வாக்கையும் குறிக்கும். இங்க சுபகிரகங்கள் இருந்தா இனிமையா பேசி காரியத்தை சாதிப்பாங்க. அதுவே பாப கிரகங்கள் இருந்தா கடுமையான வார்த்தைகளை பேசி உறவுகளை பகைச்சுக்கிற நிலைமை வரலாம்.
சரி, பலருக்கும் முக்கியமான அடுத்த கேள்வி, திருமணமும் மற்றும் உறவுகள். இதை எந்த பாவம் காட்டுது?
அது ஏழாம் பாவம். இது உங்க வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர்ஸ், அப்புறம் சமூகத்துல நீங்க மத்தவங்களோட வச்சுக்கிற உறவை குறிக்கும். இங்க சுக்கிரன், குரு மாதிரி சுப கிரகங்கள் இருந்தா புரிஞ்சுக்கிற அன்பான வாழ்க்கை துணை அமைவாங்க.
அதுவே செவ்வாய் சனி மாதிரி கிரகங்கள் இருந்தா?
திருமண வாழ்க்கையில சண்டைகள், ஈகோ பிரச்சனைகள் இல்லனா மன வேறுபாடுகள் வரலாம். சில சமயங்கள்ல பிரிவினைய கூட ஏற்படுத்தலாம்.
தொழில், சமூக அந்தஸ்து பத்தி, நாம செய்யற வேலை நம்ம கர்மாவை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. அது 10ஆம் பாவம், உங்க கர்மஸ்தானம். நீங்க என்ன வேலை செய்வீங்க, அதுல எவ்ளோ உயரத்துக்கு போவீங்க, உங்க சமூக அந்தஸ்து எப்படி இருக்கும்னு இதெல்லாம் இது காட்டும். இங்க அதிபதி வலுவா இருந்து சூரியன் மாதிரி கிரகங்கள் சம்பந்தப்பட்டா உயர் பதவிகள், தலைமை பொறுப்புகள் தேடி வரும்.
பலவீனமா இருந்தா?
பலவீனமா இருந்து ராகு கேது மாதிரி கிரகங்கள் இருந்தா அடிக்கடி வேலை மாற்றம், தொழில்ல திருப்தி இல்லாம இருக்கிறது, சில சமயம் சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள்ல ஈடுபடுற நிலை கூட ஏற்படலாம்.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒருத்தரோட ஜாதகத்துல 10ஆம் வீட்ல சூரியன் வலுவா இருந்து பதவி உயர்வுக்கான ராஜயோகம் இருக்கலாம். ஆனா அது எப்ப நடக்கும்? சிலருக்கு 25 வயசுல நடக்குது, சிலருக்கு 50 வயசு வரைக்கும் கூட நடக்கிறது இல்ல. இந்த நேரம்ங்கிற விஷயத்த ஜாதகம் எப்படி விளக்குது?
இதுதான் ஜோதிடத்தோட மிக முக்கியமான, அதே சமயம் சிக்கலான பகுதி. இதுக்கான பதில் தான் தசை மற்றும் கோச்சாரம்.
தசை, கோச்சாரம்.
ஆமா.
உங்க ஜாதகம்ங்கிறது ஒரு வாக்குறுதி பத்திரம், ஒரு ப்ராமிசரி நோட் மாதிரி வச்சுக்கோங்க. அதுல உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு எழுதியிருக்கு. ஆனா தசைங்கிறது அந்த பத்திரம் எப்போ செல்லுபடியாகும்னு சொல்ற காலம், வேலிடிட்டி பீரியட்.
அப்போ ஜாதகத்துல யோகம் இருக்கிறது பேங்க்ல பணம் இருக்கிற மாதிரி, அந்த பணத்தை எடுக்கிறதுக்கான செக் புக்கோட பேர் தான் தசையா?
சரியான உவமை. தசைங்கிறது ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கிற நீண்ட காலத்தை குறிக்கும். உதாரணத்துக்கு சுக்கிர தசை 20 வருஷம் நடக்கும். அந்த நேரத்துல உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா கல்யாணம், கலை, இசை, சொகுசான வாழ்க்கை இந்த மாதிரி இன்பங்கள் அதிகரிக்கும்.
சனி தசை.
சனி தசை 19 வருஷம். அந்த காலகட்டத்துல பொறுமை கடுமையா சோதிக்கப்படும், உழைப்பு அதிகமா இருக்கும், எல்லாத்துலயும் தாமதங்கள் ஏற்படும். இது துன்பம்னு அர்த்தம் இல்ல, அனுபவங்கள் மூலமா வாழ்க்கை பாடங்களை கத்துக் கொடுக்கிற காலம்.
அப்போ தசைங்கிறது ஒரு நீண்ட கால சூழல். ஒரு ராஜயோகத்துக்கான தசை நடந்தாலும் அந்த குறிப்பிட்ட நிகழ்வு எந்த நாள்ல எந்த மாசத்துல நடக்கும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அங்கதான் கோச்சாரம் வருதா?
ஆமா, கோச்சாரங்கிறது கிரகங்களோட தற்போதைய தினசரி நகர்வு. இதுதான் அந்த நிகழ்வுக்கான தூண்டுதல், ஒரு ட்ரிகர். உங்க ஜாதகத்துல ஒரு யோகம் இருந்து அதுக்கான தசையும் நடந்து சரியான நேரத்துல ஒரு சுப கிரகத்தோட கோச்சாரம் அந்த இடத்த பார்க்கும்போதுதான் அந்த நிகழ்வு நடக்கும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ உங்க ஜாதகத்துல திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு, சுக்கிரதசையும் நடக்குது. எப்போ குரு பகவான் உங்க 7ஆம் வீட்டை கோச்சாரத்துல பாக்குறாரோ அப்போ திருமணம் நடக்கிறதுக்கான சூழல் உருவாகும்.
அப்படியானால் ஜாதகத்தில் உள்ள அமைப்பு, அதாவது யோகம், அது செயல்படும் காலம், தசை, அப்புறம் அதை தூண்டும் நேரம், கோச்சாரம், இது மூணும் சேரும்போதுதான் ஒரு நிகழ்வு நடக்குது. ஒன்னு மட்டும் இருந்தா பத்தாது.
ஆமா, இது ஒரு மல்டி லேயர்ட் சிஸ்டம். இதனால தான் ஒரே மாதிரி ஜாதகம் இருக்கிற ரெண்டு பேருக்கு வேற வேற நேரத்துல வேற வேற பலன்கள் நடக்குது. தசா அமைப்பு முற்றிலும் மாறுபட்டதா இருக்கும்.
இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதால என்ன பயன்? ஏன் ஜாதகத்துல சனி பலவீனமா இருக்கு, ஏழரை சனி நடக்குது, அதனால என் வாழ்க்கை அடுத்த சில வருஷத்துக்கு இப்படிதான் இருக்கும்னு நம்மள நாமே முடக்கிடாதா? இது ஒரு விதத்துல விதிக்கு அடிபணிற மாதிரி இல்லையா?
இதுதான் இந்த மூல நூலோட மிக ஆழமான சக்தி வாய்ந்த செய்தி. இது உங்களை முடக்கிறதுக்காக இல்ல, விழிப்புணர்வோட செயல்பட வைக்கிறதுக்காக. இந்த நூல் நம்ம செயல்களுக்கும் கிரகங்களோட பலத்துக்கும் ஒரு நேரடி தொடர்பை ஏற்படுத்துது.
ஒரு நிமிஷம், செயல்களுக்கும் கிரகங்களின் பலத்துக்கும் தொடர்பு, இத ஒரு உதாரணத்தோட விளத்த முடியுமா?
சொல்றேன். உங்க ஜாதகப்படி சனி பலவீனமா இருக்கார், அதனால தாமதங்கள் ஏற்படுதுன்னு வச்சுக்கலாம். இத தெரிஞ்சுக்கிட்ட நீங்க விரக்தி அடைஞ்சு கோவப்பட்டு எல்லாருக்கும் சண்டை போட்டா நீங்க சனியோட எதிர்மறை ஆற்றலை இன்னும் அதிகமாக்குறீங்க.
மாறா இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, இது பொறுமைய சோதிக்கிற காலம்னு உணர்ந்து நீங்க அமைதியாவும் பொறுமையாவும் உங்க கடமைகளை விடாமுயற்சியோட செஞ்சா நீங்க சனியோட நேர்மறை ஆற்றலை பெறுகிறீங்க. சனியோட பாடத்தை நீங்க கத்துக்கிறீங்க.
பொறுமை சனிபலம் தரும், அப்படிதானே?
ஆமா, அதுதான். இது ஒரு பரிகாரம் இல்ல, இது ஒரு குணாதிசய மாற்றம். கடைசியில நீங்க ஒரு நிலையான அசைக்க முடியாத வெற்றி அடைவீங்க.
ஆஹா, அப்போ பரிகாரம்ங்கிறது கோயிலுக்கு போறது மட்டும் இல்ல, நம்ம குணத்தை அந்த கிரகத்தோட தன்மைக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்கிறது. இது ஒரு சைக்கலாஜிக்கல் அப்ரோச் மாதிரி இருக்கே. மத்த கிரகங்களுக்கும் இது போல உண்டா?
நிச்சயமா. குரு பலவீனமா இருந்தா ஞான குறைபாடு இல்லனா தவறான வழிகாட்டிகளால ஏமாறுற நிலை வரலாம். இதுக்கு பரிகாரம் என்ன? தர்மமான செயல்கள்.
பிரதிபலன் பார்க்காம மத்தவங்களுக்கு உதவுறது.
ஆமா, உங்க அறிவை பகிர்றது, தானம் செய்யறது, இதெல்லாம் குருவோட ஆற்றலை வலுப்படுத்தும். தர்மம் குரு பலம் தருங்கிறது விதி. குரு ஞானத்தோட காரகன். நீங்க தர்மம் செய்யும்போது நான்கிற அகந்தைய தாண்டி சிந்திக்கிறீங்க. அந்த பரந்த மனப்பான்மை தான் உண்மையான ஞானம்.
சூரியனை பத்தி என்ன? ஒருத்தருக்கு சமூகத்துல மரியாதை குறைவா இருக்கிற மாதிரி உணர்ந்தா அதுக்கு என்ன வழி?
உங்களுக்கு சமூகத்துல அங்கீகாரம் குறைவா இருக்கிற மாதிரி உணர்ந்தா உங்க வாழ்க்கை முறைய ஒழுங்குபடுத்திங்கன்னு இந்த நூல் சொல்லுது. தினமும் சரியான நேரத்துக்கு எந்திரிக்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, தந்தைய மதிக்கிறது, நேர்மையா இருக்கிறது, இதெல்லாம் சூரியனோட பலத்தை அதிகப்படுத்தும்.
ஒழுக்கம் சூரிய பலம் தரும்.
ஆமா, நீங்க உங்களை மதிக்க ஆரம்பிக்கும் போது உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். இதுதான் சூரியன் கத்து கொடுக்கிற பாடம்.
இது வெறும் கணிப்பு இல்ல, இது ஒரு சுய முன்னேற்றத்துக்கான வழிகாட்டி. நம்ம பலவீனங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்யும் வழிமுறைகளையும் இதுவே காட்டுது. கிரகங்களோட ஆற்றலை நம்ம செயல்கள், குணங்கள் மூலமா சமநிலைப்படுத்த முடியுங்கிறது ஒரு புரட்சிகரமான கருத்து.
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு கர்ம வரைபடம். உங்க முன்னாடி இருக்கிற சவால்கள் என்ன, உங்க பலம் என்னன்னு இந்த வரைபடம் காட்டுது. நீங்க பயணிக்க வேண்டிய பாதை கரடுமுரடா இருக்கலாம், பாதைய மாத்த முடியாம இருக்கலாம். ஆனா அந்த பாதையில எப்படிப்பட்ட காலணிகளோட, என்ன மனநிலையோட, எவ்வளவு தயாரிப்போட பயணிக்கிறோங்கிறது நம்ம கையில இருக்கு.
விழிப்புணர்வோட பயணத்தை மேற்கொள்வதற்கான ஒரு கருவி.
ஆமா, துன்பம் வரும்போது துவண்டு போகாமலும் இன்பம் வரும்போது தலைக்கணம் கொள்ளாமலும் ஒரு சமநிலையுடன் வாழ இது வழிகாட்டுது.
அப்படியானால் இன்று நாம் பார்த்த இந்த விரிவான அலசலின் சாராம்சம் இதுதான். புலிப்பாணி 300 குறிப்பிடுற ஜோதிடம் உங்களை விதியோட கைதியா பார்க்கல, மாறாக உங்க கர்மாவோட தன்மைகளை புரிஞ்சுகிட்டு அதுக்கேத்த மாதிரி உங்க வாழ்க்கை பயணத்தை விழிப்புணர்வோட வழிநடத்த உதவுற ஒரு வரைபடமாவே பாக்குது.
ஆமா, கிரகங்கள்ங்கிறது வெளியில இருந்து நம்மள ஆட்டி படைக்கிற சக்திகள் இல்ல, அது நமக்குள்ள இருக்கிற வெவ்வேறு ஆற்றல்களோட பிரதிபலிப்புகள். சனியோட பொறுமை, குருவோட ஞானம், சூரியனோட தன்மானம், இது எல்லாமே நமக்குள்ள இருக்கிறது தான்.
அந்த ஆற்றல்களை எப்படி சமநிலைப்படுத்தி முழுமையா பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிறதா உண்மையான ஜோதிடம்.
ஆமா, அதுதான்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க வாழ்க்கையோட ஒரு குறிப்பிட்ட சவால், உதாரணத்துக்கு தொடர் பண கஷ்டம் இல்ல உறவு சிக்கல்னு வச்சுக்கலாம். அது ஒரு கிரகத்தோட பலவீனத்தால ஏற்படுது. அந்த கிரகத்தோட நேர்மறை ஆற்றலை பெற நீங்க ஒரு குறிப்பிட்ட குணத்தை, அதாவது பொறுமை இல்ல தர்ம சிந்தனைய உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கணும்னு இந்த வரைபடம் காட்டுனா, அந்த சவால் ஒரு சாபமா தெரியுமா, இல்ல உங்களை ஒரு சிறந்த மனிதரா மாத்துறதுக்காக வந்த ஒரு வாய்ப்பா தெரியுமா? இதை சிந்திச்சு பாருங்க.